Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திருச்சு கடைக்கு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் கடைக்கு போனதுமே அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம பாண்டியன் கடை பக்கத்துலேயே இன்னொரு கடை மல்லிகை கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறத பார்க்குறாரு. யாரு நைட்டோட நைட்டா இங்கே கடையை ஓப்பன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிட்ட போயிட்டு பார்க்குறாரு. பார்த்த உடனே நம்ம பாண்டியனுக்கு நெஞ்சே வெடிச்சிருது. என்னன்னா நம்ம பழனியோட கடை தான். பழனி தன்னோட கடை பக்கத்துலயே இன்னொரு கடை போடுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல பாண்டியன் இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு போன உடனே கோமதி கோமதி வெளியே வா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கத்திக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பதறி போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு வெளியே பார்க்கலான்னு வராங்க. வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு என்னங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு கோமதி, உன்னோட தம்பி பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. உன்னோட தம்பின்றதுக்காக இந்த வீட்டுல இத்தனை வருஷமா அவனை நல்லா தானே பாத்துக்கிட்டோம், அவனுக்கு என்ன குறை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இங்க பாரு கோமதி, அவன் கடை ஓபன் பண்றதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா அவன் என்ன பண்ணிருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாரு கோமதி, தன்னோட நம்ம கடை பக்கத்துலயே இன்னொரு கடையை போட்டு உக்காந்துட்டு இருக்கானா, அவன் நம்ம குடும்பத்துக்கு பண்ண துரோகத்தை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க சொல்றீங்க, நம்ம கடை பக்கத்துலயே இன்னொரு கடை போட்டிருக்கானா அவன், எப்படிங்க நம்ம கடை பக்கத்துலயே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது ஏன்டி என்கிட்ட கேக்குற, உன்னோட தம்பி கிட்ட கேளுடி, உன்னோட தம்பி தானே இதெல்லாத்தையும் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பாக்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனியும் ரொம்பவே அதிர்ச்சியா வெளியே ஓடி வராது. மச்சான் என்ன மச்சான் ஆச்சு, எதுக்காக மச்சான் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா, நீ என்கிட்ட பேசவே பேசாத, என் குடும்பத்துக்கு பண்ண துரோகத்துக்கு நீ இனிமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, டே உனக்கு நாங்க என்னடா துரோகம் பண்ணோம், நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சோம், அதுவும் அதை தவிர நாங்க உனக்கு என்னடா பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா பிளீஸ்க்கா, எனக்கு நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியலக்கா, எனக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, மாமாவோட கடை பக்கத்துலயே எதுக்காகடா நீ கடை போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா என்னக்கா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா. நீ ஒண்ணுமே புரியாத மாதிரி நடிக்காதடா, நீ எல்லா வேலையும் அமைதியா இருந்து பார்த்த அப்பவே எனக்கு தெரியும், நீ ஏதாச்சும் பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்படி ஒரு துரோகத்தை எங்களுக்கு பண்ணுவேன்னு என்ன நாங்க நினைச்சு கூட பார்க்கலடா. இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட இந்த கடையில இருக்கவே, இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புடா. இனிமே இந்த வீட்டுக்கும் சரி எங்களுக்கும் சரி உனக்கும் சரி எந்த சம்மந்தமே இல்லை, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி சொல்லவும் இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அக்கா இப்படியெல்லாம் சொல்லாதக்கா, ஏன்க்கா இப்படியெல்லாம் சொல்றீங்க, உங்க மச்சான் கடை பக்கத்துல இன்னொரு கடை ஓபன் பண்றாங்கன்னே எனக்கு தெரியாதுக்கா, கடை ஓப்பனிங் மட்டும்தான் தெரியும் அது, ஆனா அந்த அந்த கடை எங்க ஓபன் பண்றாங்க எப்படி ஓபன் பண்றாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, எல்லா விஷயத்தையும் அண்ணனுங்க தான் பாத்துட்டு இருக்காங்க, அண்ணனுங்க இப்படி ஒரு வேலையை பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா, கொஞ்ச நேரம் நிறுத்துறியா, நீ அமைதியா இருந்து எல்லா வேலையும் பாக்குறப்பயே எனக்கு தெரியும் நீ இப்படியெல்லாம் பண்ணிருப்பேன்னு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு வராங்க. வந்த உடனேயே இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்பவே குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னங்க ஆச்சு, என்ன என்ன இப்போ உங்ககிட்ட ரொம்பவே கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க கடை ஓபன் பண்றது அவங்களுக்கு பிடிக்கலையா? இங்க பாருங்க மதனி, நாங்க கடை ஓபன் பண்றது உங்களுக்கு பிடிக்கலையா? எதுக்காக மதனி ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு இப்படி எங்களை சபிச்சு கொட்டுறீங்க அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீங்க கடையானா ஓபன் பண்ணிக்கோங்க, எதனா ஓபன் பண்ணிக்கோங்க, எனக்கு என்ன, இனிமே நீங்க இந்த வீட்டிலே இருக்காதீங்க, இந்த வீட்டுக்கே துரோகம் பண்ண நினைக்கிறவங்க ஒருத்தர் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சுகன்யா இருந்துட்டு பழனி கிட்ட, இங்க பாருங்க, எதுக்காகங்க உங்க அக்கா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இத்தனை வருஷமா இந்த குடும்பத்துக்கு உழைச்சு உழைச்சு கொட்டுனீங்கல்ல, இப்ப பாத்தீங்களா உங்களை யாராச்சும் நம்புறாங்களான்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சுகன்யா கொஞ்ச நேரம் அமைதியா இரு சுகன்யா, இங்க பாருங்க மச்சான், நீங்க இத்தனை வருஷமா நான் இந்த வீட்டுல இருக்கேன், ஆனா என்னை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை, என்னை பத்தி உங்களுக்கு எதுவுமே தோணவே இல்லை. இங்க பாருங்க மச்சான், நான் போயிட்டு எங்க அண்ணனுக்கிட்ட பேசிட்டு வரேன், எனக்கு இந்த விஷயத்த பத்தி சத்தியமா எனக்கு தெரியாது. இங்க பாருடா, இனிமே உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமே இந்த வீட்டு வாசப்படியை மிதிச்சிட்டேன்னா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டு சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க, என்னோட புருஷனுக்கு என்னங்க குறைச்சல், எதுக்காகங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம சுகன்யா இருந்துட்டு பாண்டியன் கிட்டயும் கோமதி கிட்டயும் கேட்கவும், இங்க பாருமா, உன்னோட புருஷனை நீ மரியாதையவே வச்சுக்கோ, ஆனா எங்களோட குடும்பத்துக்கு நீங்க பண்ணது அவ்வளோ பெரிய துரோகம் தான் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க பண்ண துரோகத்தோடலாம் என்னோட புருஷன் எதுவும் பண்ணிடல, ஒரு கடை ஓபன் பண்ணிருக்காரு அவ்வளவுதானே. இங்க பாருடி, கடை ஓபன் பண்றதெல்லாம் பெருசு இல்லை, ஆனா இவர் கடை பக்கத்துலயே இன்னொரு கடை போட்டு உக்காந்தா அது பேரு துரோகம் தாண்டி, வேற என்னடி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க, நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, அண்ணங்க மச்சாங்கடை பக்கத்துலயே கடை ஓபன் பண்றேன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க என்கிட்ட எதுவுமே சொல்லல, கடை ஓபன் பண்றேங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க, ஒரு நல்ல இடமா பார்த்துருக்கேன் அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க, வேற எதுவுமே என்கிட்ட எனக்கும் தெரியாதுங்க அப்படின்றாங்க. மச்சாங்கடை பக்கத்துலயே இன்னொரு கடையை போட்டு வச்சிருக்காரா நம்ம அண்ணனுங்க, நான் அண்ணன்கிட்ட பேசிட்டு வரேன்க்கா, நீ என்னை பத்தி உனக்கு முழுசா தெரியும்லக்கா, என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இப்படி எல்லாம் பேசலாமாக்கா, இங்க பாருடா பழனி, நீ சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியாதுடா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட கதிர் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்க, அவரு தான் ஏதோ சொல்ல வராருல்ல, ஆனா நீங்க எதுவுமே சொல்ல விடாம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தா அவர் எப்படி சொல்லுவாரு? இங்க பாருடா, இங்க பாருடா மாப்பிள்ள, நான் இத்தனை வருஷமா இந்த வீட்டுல இருந்தேன், ஆனா என்னை பத்தி அக்காக்கும் மச்சானுக்கும் புரியல, ஏதாச்சும் வீட்டுல திருடு போனாலையும் என்னோட பேரு தானே வருது, பழனி தான் இதை எடுத்திருப்பான், பழனி தான் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு தப்பான விஷயத்துக்கு மட்டும்தானே என்ன முன்ன கொண்டு வருவீங்க, ஆனா அது நான் பண்ணியிருப்பேனா பண்ணிருக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டீங்கல்ல, அதுதானே இப்பவும் நடக்குது, பரவாயில்லடா பரவாயில்ல மாப்பிள்ள, நான் போயிட்டு என்னோட அண்ணனுங்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு போயிட்டு கோமதி கிட்டயும் யாரு பாண்டியன்கிட்டையும் உங்க பாருங்கம்மா, மாமா இப்படி சத்தியமா பண்ணியிருக்கவே மாட்டாரு, மாமா இப்படி பண்ற ஆளும் கிடையாது, அவங்க அண்ணனுங்க தான் சதி பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா நீங்களும் மாமாவை புரிஞ்சுக்காம இப்படி மாமாவை கஷ்டப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கே மனசாட்சி இருக்குதாமா? டேய் கதிரு கொஞ்ச நேரம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அதுக்கப்புறம் நீங்க என்னன்னு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட கடைக்கு கிளம்புறாரு. கடைக்கு போன உடனே அங்க திறப்பு விழாக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னடா பழனி இவ்வளோ லேட்டா வர? இங்க பாருங்க அண்ணே, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக இங்க கடையை போட்டீங்க? இங்க கடை போடுறேன்னு சொல்லியிருந்தா நான் கடை போடுறதுக்கே ஒத்துருக்க மாட்டேன்ல, எதுக்காகண்ணா இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சக்திவேலும் முத்துவேலும், இங்க பாருடா உனக்கு கடையை இங்க தான் ஓபன் பண்ணி கொடுக்குறாங்கன்னு நான் முன்னாடியே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கண்ணே, எனக்கு நீங்க இந்த மாதிரி விஷயத்த நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் கடை ஓபன் பண்றதுக்கே ஒத்துருக்க மாட்டேன். நீங்க எதுக்காகண்ணா என்னையும் மச்சானுக்கும் என் மேல வெறுப்பு வரணுன்றதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படின்றாங்க. இங்க பாருடா பழனி, உன்னோட வாழ்க்கைக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, என்னோட வாழ்க்கைக்காக நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. மச்சான் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு வச்சிருந்தாரு, அந்த கல்யாணத்தை நான் பண்ணியிருந்தாவது நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துப்பேன். ஆனா நீங்க பண்ணி வச்ச கல்யாணத்தால நான் தினம் தினமும் வேதனையை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சக்திவேலும் முத்துவேலும், இங்க பாருடா, உன்னோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்க மட்டும்தான் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதனால நீ நாங்க பண்றதை மட்டும்தான் ஏத்துக்கணும். அப்படி அவன் பண்றானா அவன் பண்றதை நாங்க எதுவுமே நடக்க விட மாட்டோம் அப்படின்றாங்க. இங்க பாருங்கண்ணே, இப்படி இப்படி கேவலமான புத்தியோட எல்லாம் இருக்காதீங்கண்ணே. இங்க பாருங்க, இந்த கடையில நான் இருக்க மாட்டேன், நீங்க இந்த கடையை நடத்தினா நடத்துங்க, நடத்த கடை போங்க, இந்த கடைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மேல இருக்க போர்டை பாக்குறாங்க. பழனின்ற போர்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர கோவத்தோட அந்த பழனின்ற போர்டை வந்து அடிச்சு உடைச்சிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம அதாவது சக்திவேல் இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லடா, உனக்கு நீ சும்மா இருக்கே, மத்தவங்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சுதாண்டா உனக்கு கடையை ஓபன் பண்ணி கொடுத்தேன். ஆனா நீ இப்படி ஒரு வேலை பார்ப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. இங்க பாருங்கண்ணே, நான் எப்படியோ போயிட்டு போறேன், என்னை பத்தி நீங்க யோசிக்காதீங்க, என்னை பத்தி யோசிங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் சொன்னேன்னா சொல்லல, எதுக்காக நீங்க என்னை பத்தி எல்லாம் யோசிக்கிட்டு இருக்கீங்க, நீ என்னை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க, எனக்கு இந்த கடையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காந்திமதியும் வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே நின்று இருக்கிறத பார்த்துட்டு நம்ம பழனி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருங்கம்மா, நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டே பழனி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருமா, இங்க பாராத்தா, அதாவது மச்சாங்கடை பக்கத்துலயே இன்னொரு கடையை ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க, இதெல்லாம் பார்த்தா நல்லாவா இருக்குது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காந்திமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. பழனி எனக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாதுடா, இப்படி இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாதுடா, உனக்கு ஒரு கடை ஓபன் பண்ணி கொடுக்குறாங்க, உன்னோட வாழ்க்கையும் கொஞ்சம் மேலோங்கி நிற்கணுன்றதுக்காக தான் நான் இதுக்கெல்லாம் ஓகே சொன்னேனே தவிர வேற எதுக்காகவும் இல்லைடா. இங்கே பாராதா, நான் உங்ககிட்ட வந்து கேட்டேனா எனக்கு கடையை ஓப்பன் பண்ணி கொடுங்கன்னு, கடையை ஓப்பன் பண்ணி கொடுங்கன்னு உங்ககிட்ட கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேட்குறாங்க. இங்கே பாருடா, சுகன்யா எவ்வளோ கஷ்டத்தில் வந்து அவ அதாவது உங்க மச்சாங்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் கையேந்தி நிற்கிறாரு, அது என்னால் பார்த்துக்கிட்டே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா தாண்டா உங்கள் அண்ணனுங்கிட்ட ரெண்டு பேருக்கிட்டையும் கடையை ஓப்பன் பண்ணி ஏதாச்சும் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டா, அதனால தானே உங்க அண்ணனுங்கெல்லாம் இதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க, சுகன்யா தான் கேட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேட்கவும், இங்க பாருடா சுகன்யா மேலே எந்த கோவமும் படாத, உங்க அண்ணனுங்க திமிரி ஏறி போய் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது உங்க மச்சானை பழி வாங்கணுன்றதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கடா, நீ இப்படியெல்லாம் கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி அழுதுகிட்டே சொல்றாங்க. இங்க பாரு, இங்க பாராத்தா, இனிமே அந்த வீட்டுக்கும் அந்த வீட்டு பக்கம் நாங்க வரவே மாட்டோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம காந்திமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் காந்திமதி இருந்துட்டு போயிட்டு யார்கிட்ட நம்ம வடிவுக்கிட்டையும் மாறிக்கிட்டையும் விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இப்படி அந்த குடும்பத்துல சண்டை போடுறதுக்கு எதுக்காக இந்த வேலையை பார்க்கணும், தம்பிங்களுக்கு கடை ஓபன் பண்ணி கொடுக்குறேன்னு தானே சொன்னாரு, இப்படி கடை ஓபன் பண்ணி கொடுக்குற லட்சணம் இதுதானா, அவங்க பழி வாங்குறதுக்காக தன்னோட தம்பி வாழ்க்கையே கெடுக்கணுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கோவத்தோட அதாவது காந்திமதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. காந்திமதி இருந்துட்டு இப்படி ஒரு வேலையை பார்ப்பான்னு யாருக்கு தெரியும், நான் ஏதோ தம்பிக்கு நல்லது பண்றானேன்னு நினைச்சுதான் இதுக்கு எல்லாத்துக்குமே சம்மதம் சொல்லிட்டு இருந்தேன், ஆனா இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா கண்டிப்பா நான் அவங்ககிட்ட எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேனே, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு வருத்தத்துல இருக்காங்க. ஐயோ நான் போயிட்டு அதாவது கோமதி கிட்டேயும் மாப்பிள்ளை கிட்டேயும் போயிட்டு அவங்க கிட்ட பழனி கடை ஓப்பன் பண்றதை பத்தி நீங்க அவங்ககிட்ட எதுவும் கேட்காதீங்க, நாங்க தான் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சம்மந்தமெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் அவங்க கிட்ட பேசிட்டு வந்தானே, அவங்க மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வடிவு இருந்துட்டு வடிவும் மாரியும் இங்க பாருங்க அத்தை, நீங்க அழுகாதீங்க, கண்டிப்பா பழனி அந்த கடையில போயிட்டு உக்கார மாட்டாரு, கண்டிப்பா அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது, நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு பழனியை இங்க கூட்டிட்டு வரணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பழனி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு இங்க பாருங்க மச்சான், இங்க கோமதி அதாவது கோமதி இருந்துட்டு இங்க பாருடா, இந்த வீட்டுக்கு உள்ள எதுக்காகடா வந்த, இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல, எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கோமதி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருக்கா, இத்தனை வருஷமா நான் உன் கூட தானே இருக்கேன், என்னை பத்தி உனக்கு தெரியாதாக்கா, ப்ளீஸ்க்கா என்னை புரிஞ்சுக்கோக்கா, இன்னைக்கு எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைக்கா, அண்ணனுங்க உங்க நம்ம அதாவது உங்களையும் என்னையும் பிரிக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க இப்படி பண்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் என்னை இந்த வீட்டை விட்டு போக சொல்லிடாதீங்கக்கா அப்படின்றாங்க. உங்களை விட்டா எனக்கு யார் இருக்கா சொல்லுங்க, கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு போக முடியாதுக்கா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாருடா, சும்மா இந்த மாதிரி நீல கண்ணீரெல்லாம் இங்க வடிச்சுக்கிட்டு இருக்காத, நீ பண்றதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னுறாங்க. இங்க பாருங்க அத்தை, இங்க பாருங்கக்கா, சத்தியமா நான் இப்போ வரைக்குமே நீங்க இந்த வேலையை பார்க்கணுன்றதுக்கு, அதாவது உங்களை பழி வாங்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன்னு நீங்க நினைச்சிட்டீங்கல்ல, கண்டிப்பா நான் அதெல்லாம் பண்ணலக்கா, புரிஞ்சுக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எதுக்காக நீங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க கெஞ்சணும்னு அவசியமே கிடையாது. இங்க பாருங்க, உங்களுக்காக போயிட்டு அவங்க அண்ணனுங்களே அவங்க அண்ணனுங்கிட்டே நீங்க யாருமே வேண்டாம், இனி அதாவது என்னையும் மச்சானையும் பிரிக்க பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு அவங்களையே தூக்கி போட்டுட்டு வந்திருக்காங்க. அவரை பார்த்து நீங்க என்ன வார்த்தை பேசுறீங்க? உங்களுக்கு துரோகம் பண்ணாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்க உங்களுக்கு துரோகமே பண்ண கிடையாது. இப்போ வரைக்குமே உங்களுக்கு விசுவாசியா தான் இருக்கிறாரு. இப்படி விசுவாசியா இருக்கிறவங்களுக்கு நீங்க என்னென்னலாம் பண்ணிருக்கணும், உங்க பசங்களுக்கு மட்டும் நீங்க என்னென்னலாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஆனா என்னோட புருஷனை நீங்க அடிமை மாதிரி தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வரைக்குமே அடிமை மாதிரி தானே வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு 10 ரூபாய் கேட்டா கூட அதுக்கு 1008 கேள்வி. என்னோட புருஷன் வேலை செய்யறதுக்கு அவருக்கு சம்பளம் கொடுத்திருந்தாவே எங்கேயோ போயிருக்கோம். ஆனா அவருக்கு சம்பளமும் கொடுக்க மாட்டீங்க, ஏதோ வீட்டுல தங்க வச்சு சோறு மட்டும் போட்டுட்டு இருக்கீங்க. இதுக்காக தானே இங்க இருக்காரு. நீங்க சம்பளம் கொடுத்தா அந்த சோறு கூட எங்களால சாப்பிட முடியாதா சொல்லுங்க? இல்ல வேற இடத்துல வேலை பார்த்தா எங்களுக்கு சம்பளம் தான் கொடுக்க மாட்டாங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு. உங்களுக்காக அவங்க அவங்க குடும்பத்தை அவங்க அண்ணனுங்களையே தூக்கி போட்டு வந்திருக்காங்க. ஆனா அவரை புரிஞ்சுக்காம நீங்க இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இப்ப உங்க அண்ணனுங்களை பத்தி உங்க மச்சானையும் உங்க அக்காவையும் பத்தி உங்களுக்கு புரிஞ்சது இல்ல. நானும் எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்க எதுக்காக இப்படி அடிமை வேலை பாக்குறீங்கன்னு. உங்க சொந்த காலில் நிக்கணும்னு எவ்வளவோ டைம் சொல்லி பார்த்துட்டேன். இங்க பாருங்க, இப்ப கூட நமக்கு எதுவும் இல்லை, நம்ம போலாம் வாங்க. உங்க அண்ணன் வீட்டுக்கும் போக தேவையில்ல, உங்க அக்கா வீட்லயும் இருக்க தேவையில்ல. நம்ம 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 வாழ்க்கையை பார்த்துக்கலாம். நம்ம ரெண்டு பேருமே வேலைக்கு போகலாம். வேலைக்கு போயிட்டு நமக்குன்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கலாங்க. நமக்குன்னு அப்பதான் மரியாதை கொடுக்குவாங்க. இப்ப பாத்தீங்களா, இப்போ இந்த வீட்டுல இருந்திருக்கு உங்களுக்கு என்ன மரியாதை கொடுத்துட்டாங்க? ஒரு மரியாதையும் கொடுக்கல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கோமதி இருந்துட்டு, இங்க பாருமா, இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, அவங்க உன் புருஷனுக்கு என்னைக்கு மரியாதை கொடுக்காம இருந்திருக்கோம். இங்க பாருங்க மதனி, நீங்க இங்க பாருங்க அத்தாச்சி, உங்களுக்கு தெரியுமா என்னோட புருஷன் எந்த வேலையுமே பார்க்கலன்னு உங்களுக்கு தெரியுமா? கடைக்கு போய் பாருங்க, காலையில எழுந்திரிச்சிருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே மாடு மாதிரி உழைச்சிக்கிட்டு தானே இருக்காரு. ஆனா அப்படி இருந்தும் உங்க புருஷன் என்னோட புருஷனை எப்படியெல்லாம் திட்டிட்டு தானே இருக்காரு. எந்த வேலை ஒரு வேலை ஒழுங்கா தெரியுதான்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் திட்டிட்டு இருக்காரு. ஆனா அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம என்னோட புருஷன் எல்லாத்தையும் தாங்கிட்டு தானே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் மனசுல வச்சுக்காம, ஆனா என்னோட புருஷன் இப்படிதான் பண்ணியிருப்பாரு நீங்களே ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்குங்க பாத்தீங்களா? என்னால தாங்கிக்கவே முடியல. இங்க பாருங்க, இப்பயாவது உங்க அக்காவை பத்தியும் உங்க மச்சானை பத்தியும் உங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல, நம்ம எங்கேயாச்சும் போலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க.
சுகன்யா ஒரு நிமிஷம் இரு சுகன்யா, இத்தனை வருஷமா நான் இத்தனை வருஷமா இந்த வீட்டில் தானே இருந்தேன். மாப்பிள்ளைங்களா உங்களுக்கு கூட என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதாடா? நான் இப்படிலாம் பண்ணியிருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கதிர் இருந்துட்டு, இங்கே பாருங்கப்பா, மாமா இப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு உங்களுக்கு ஏன்ப்பா தோணவே மாட்டேங்குது? இத்தனை வருஷமா நம்ம கூட தானே இருந்தாங்க. அவங்க தான் மாமாவை நம்ம கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இப்போ இந்த வேலையை பண்ணி எப்படியாவது உங்களையும் மாமாவையும் பிரிச்சிடலான்றதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அதை புரிஞ்சுக்காம இப்போ இப்படியெல்லாம் கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, மாமா மனசு எவ்வளவு கஷ்டப்படும். நீங்க பாருங்க, மாமா ரொம்ப பாவம், மாமாவை வீட்டுக்குள்ள வர சொல்லுங்க, இனிமே இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதியும் சரி பாண்டியனும் சரி அமைதியாவே இருக்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி நம்ம பழனி வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கப்புறம் இங்க பாருங்கடா மாப்பிள்ளைங்களா, நீங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். இனிமே நான் இந்த வீட்டுல இருக்க போறதில்ல. இனிமே அக்காவும் சரி மச்சானும் சரி இந்த வீட்டுல இருங்கன்னு சொன்னாலையும் நான் இனிமே இந்த வீட்டுல இருக்க போறதில்ல. எனக்குன்னு எங்கேயாவது வேலை கொடுக்காம ஏன் போயிடுவாங்க, கண்டிப்பா வேலை கொடுப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு நான் மூட்டையோ எதையோ தூக்கி சம்பாதிச்சு என்னோட பொண்டாட்டியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா போயிட்டு போய் துணிமணியெல்லாம் பேக் பண்ணு, நம்ம போகலாம் அப்படின்றாங்க. சரிங்க நான் போய் பேக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா உள்ள போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே வெளியே போயிட்டு வாசப்படியில உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுகன்யாவும் எல்லா துணியுமே பேக் பண்ணிட்டே வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம காந்திமதி இருந்துட்டு வெளியே அதாவது வாசப்படியிலே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனியும் வெளியே வந்து அழுதுகிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே நம்ம காந்திமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் காந்திமதி இருந்துட்டு பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பழனி, எதுக்காக பழனி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா இப்ப சந்தோஷமாம்மா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ என்னையா சொல்ற, எனக்கு என்னையா சந்தோஷம் இருக்க போகுது இதுல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, என்ன வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்கம்மா, நான் இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டேன்னா என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம காந்திமதி இருந்துட்டு பயங்கரமான ஒரு ஷாக்கோட உள்ள போறாங்க. உள்ள போன உடனே நம்ம யாரு நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம காந்திமதி இருந்துட்டு கோமதின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே பயங்கர கோவத்தோட திரும்பி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்த உடனே பயங்கர கோவமா எழுந்து வந்து, இங்க பாருமா, நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியா இருக்கா? உன்னோட தம்பிக்கு கடை ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னா, உன்னோட பையனுக்கு கடை ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னா அது எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்களா? நாங்க அதை பண்ணி கொடுத்துருக்க மாட்டோமா? ஆனா இப்போ மாமா அதாவது எங்க கடை பக்கத்துலேயே இன்னொரு கடையை போட்டு உக்காந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காந்திமதி இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, எனக்கு கடை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்கன்னு மட்டும்தான் தெரியும். ஆனா அது எங்க ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்கன்னெல்லாம் தெரியாது. நீயும் இந்த மாதிரிலாம் பேசாத, பழனி பாவம், அவனுக்கு எந்த விஷயமே தெரியாது.
தெரியாத ஒருத்தவங்கிட்ட இப்படி அவன் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசலாமா? அவன் ரொம்ப மனசு உடஞ்சு போயிருக்கான். இப்போ நீங்களும் வீட்டை விட்டு போக சொல்லிட்டீங்கன்னா அந்த வீட்டுக்கும் வரமாட்டானா? இப்போ நீங்க இவங்க ரெண்டு பேருமே எங்க போய் நிப்பாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, எங்கேயாவது போகட்டும், இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்றவங்க யாருமே இந்த வீட்டுல இருக்க தேவையில்லம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி, பழனி அப்படி உங்களுக்கு துரோகம் நினைக்கிறவனா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருமா, அவன் துரோகம் நினைக்கிறானா இல்லையானெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சுட்டான்ல, அதனால அவனுக்கு மன்னிப்பே கிடையாதும்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னோட தம்பி ரொம்ப பாவம், உன் கூட இருந்து, அதாவது சின்ன வயசுல இருந்தே, அது நீ ஓடி போனதுலேருந்தே உன் கூட தானே இருக்கான். அவன் நல்லா இருக்கணும்னு நானும் நினைக்க மாட்டேனா? அவன் தனியா அவன் காலில் நிற்கணும்னு நினச்சேன்டி. அதனால தான் சக்திவேல் சொன்னதுக்கும் முத்துவேல் சொன்னதுக்கும் நான் சம்மந்தம் சொன்னதே தவிர வேற எதுக்காகவும் சம்மந்தம் சொல்லலை. ப்ளீஸ் டி, நீ அதாவது போயிட்டு பழனியை வீட்டுக்குள்ளே கூப்பிடுறீ அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து சுகன்யா இருந்துட்டு துணிமணியெல்லாம் பேக் பண்ணி வெளியே கொண்டு வராங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அதாவது அப்போ காந்திமதி இருந்துட்டு, ஏ சுகன்யா என்னடி ஆச்சு, நீயும் இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கே, போயிட்டு மாப்பிள்ளைக்கிட்டே பேசுடி அப்படின்றாங்க. இங்கே பாருங்க அத்தை, நாங்கள் யாருக்கிட்டையும் பேசலை, எங்களை இவ்வளோ அசிங்கப்படுத்த பிறகும் நாங்கள் எதுக்கு இங்கே இருக்கணும்? இங்கே பாருங்க அத்தை, அதாவது உங்களோட பையன் அதாவது இந்த இவங்க மச்சாங்காக அவங்க அண்ணனுங்களே தூக்கி போட்டு எனக்கு யாருமே வேணாம், மச்சாவும் அக்கா தான் வேணுன்ற மாதிரி வந்து நின்றாரு. ஆனா இங்க பார்த்தா அவங்க எல்லாருமே அசிங்கப்படுத்தி தானே அனுப்பி விடுறாங்க. நான் அவர்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், இந்த மாதிரி அவரு தான் புரிஞ்சுக்கவே மாட்டுறாரு அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு வெளியே போறாரு. வெளியே போன உடனே பழனியை பார்த்து, டே பழனி, நீ இப்படியே ஒரு வேலையை பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலடா பழனி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அண்ணன், நான் அந்த மாதிரி வேலை பண்ணியிருப்பேன்னு நீங்க நினச்சி பார்க்குறீங்களா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருடா, நீ பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா ஏற்கனவே இந்த விஷயமெல்லாம் உனக்கு தெரியும் தாண்டா நினச்சிட்டு இருந்தேன், ஆனா உனக்கு தெரியாதன்ற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதுடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கோமதி இருந்துட்டு ஒரு மாதிரி காந்திமதி கிட்ட அழுதுகிட்டே, இங்க பாருமா, என்னோட கடை பக்கத்துலேயே இன்னொரு கடையை ஓப்பன் பண்ணா எப்படிம்மா நாங்கள் சந்தோஷமா இருக்க முடியும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ சொல்றது எனக்கு புரியுதுடி, ஆனா இது பழனி மேல எந்த ஒரு தப்புமே இல்லையே, பழனி மேல தப்பு இல்லாம நீங்க எதுக்கு அவங்கிட்ட கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதிக்கு அப்பதான் புரிய வருது. புரிய வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமான ஒரு அழுகை. அதுக்கப்புறம் போயிட்டு பழனி கிட்ட, பழனி என்னை மன்னிச்சிடுறா, உன்னை புரிஞ்சுக்காம நான் என்னென்னமோ பேசி உன்னோட மனசை கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுறா பழனி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம கோமதி அதாவது பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருடா பழனி, இந்த கடையை ஓப்பன் பண்ணுறதுல உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு தானே சொல்ல வேண்டும். நீ எதுக்காகடா இது எதுவுமே கேட்காம கடையை ஓப்பன் பண்ண சொல்லிட்ட? இங்கே பாருங்க மச்சான், நான் எதுவுமே சொல்ல கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப அவங்க கிட்ட ஒட்டி உருவாடுற வேலையெல்லாம் வச்சுக்க வேண்டாம், நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமான ஒரு அழுகையோட, இங்கே பாருங்க மச்சான், இனிமே நான் உங்களுக்கு அதாவது பாரமாக இருக்க விரும்பலை, கண்டிப்பாக நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன் மாமா மச்சான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு பழனி, நான் உன்னை தெரியாமல் புரிஞ்சுக்கிட்டேன், வாடா, இனிமே இந்த வீட்டை விட்டு நீ எங்கேயுமே போகக்கூடாதுடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம பழனி இருந்துட்டு யாரு நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருடா பழனி, இது எல்லா வேலைக்கும் காரணம் உன்னோட அண்ணனுங்க தானே, உங்க அண்ணனுங்களை நம்ம போய் கேட்டுட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு கடையிலையும் விடுறாங்க. விட்ட உடனேயே நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்கண்ணே, உங்ககிட்ட நான் கேட்டேனா, எனக்கு கடையை ஓப்பன் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டேனா, இங்க பாருங்க, இந்த கடையில நான் வேலை செய்யவும் மாட்டேன், இந்த கடையை எனக்குன்னு எடுத்துக்கவும் மாட்டேன், இனிமே இந்த கடையில யாருமே இருக்க போறதும் கிடையாது. இங்க பாருடா பழனி, உனக்கு புத்தி இது கெட்டு போச்சாடா, எதுக்காகடா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடய பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க, எனக்கு இந்த எண்ணெயில போண்டா சுடுறது கடையில இதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே கோவமா அதாவது யாரு நம்ம முத்துவேல் கிட்டயும் சக்திவேல் கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சக்திவேல் இருந்துட்டு ரொம்பவே கோவமா பாண்டியன் கிட்ட, இங்க பாருடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேச வரணும். நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருங்க, என்னையும் பழனியும் பிரிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க என்னதான் நினைச்சாலும் அது நடக்கவே நடக்காது, இனிமே பழனி இந்த கடைக்கு வரமாட்டான், பழனி அந்த கடையில தான் இருப்பான், நீங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி அதாவது பாண்டியன் இருந்துட்டு இது சக்திவேலு கிட்ட சொல்லுவோம். சக்திவேலு இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, உனக்காக தானே இந்த கடையை அவ்வளோ செலவு பண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கோம், எதுக்காகடா இப்போ இந்த கடை வேண்டான்னு சொல்ற? இங்க பாருங்க அண்ணே, நீங்க வேற இடத்துல கடையை ஓப்பன் பண்ணி கொடுத்துருந்தா கண்டிப்பா நான் அதை ஏற்று இருந்துப்பேன். ஆனா இந்த கடை பக்கத்துலேயே இன்னொரு கடை போட்டு எல்லாரையும் பழி வாங்குறதுக்காக தானே இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும் இப்படி எல்லாம் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, இனிமே நீ அந்த வீட்டுக்கு போகவே கூடாது, இனிமே நீ இந்த கடையில தான் இருக்கணும், அதே மாதிரி இந்த கடையிலேயே உனக்கு வீடு இருக்கிற மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கேன், இந்த வீட்டிலேயே தங்கிக்கலாம், இந்த வீட்டிலேயே இருந்துக்கலாம், இனிமே நீங்க அந்த வீட்டுக்கு போகணும்னு அவசியமே கிடையாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிராங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, கோமதி அழுகாத கோமதி, அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்க, என்னோட அண்ணனுங்களுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன், எதுக்காக என்ன இப்படியெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க, நான் என்னை பார்த்தா அவங்களுக்கு பாவமாக கூட தெரியலையாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு கோமதி, அதுதான் பழனி எங்கேயுமே போக மாட்டான்னு சொல்கிறான்ல, அவன் பேச்சை நம்ம நம்புவோம், அவன் சொன்னதை நம்ம நம்புவோம் சரியா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பாக பழனி மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டானா கண்டிப்பாக நான் உசுரோடே இருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. இங்கே பாரு கோமதி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தான் பழனியை வெளியே போக சொன்ன, இப்போ பழனி இல்லைன்னா உசுரோடே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனியை, அதாவது பழனியை நம்ம கோமதியும் பாண்டியனும் முழுசாக ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.